சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் muruga, வெற்றிவேல் muruga. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்குமே வராதே வினை. ஓ muruga போற்றி போற்றி. தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேட்கூரணியிட்டனுவாகி கிரௌஞ்சன் குலைந்தரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணிகெட்டு தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பு குன்று தொலைத்தவேல் உண்டே துணை. ஓ muruga போற்றி போற்றி. எந்த கஷ்டமான காலத்திலையும் நம்மளுக்கு யார் துணை இருக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம அப்பன் முருகன் நம்மளோடு துணை இருப்பார். நம்பிக்கையோடு நம்ம ஒவ்வொரு நாளும் அவருக்கான வழிபாடுகளையும் போற்றிகளையும் மனமுருகி சொல்லுங்க. நம்மளுக்கான காலம் கண்டிப்பாக வரும். கடவுள் நம்மளோடு இருந்து நம்ம வாழ்க்கையை மேம்படுத்துவார். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகருக்கான சின்ன சின்ன மந்திரங்களை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்லுங்கள். பெரிய மந்திரமாக சொன்னா தான் நல்லது அப்படிங்கிறது இல்லை. நம்ம muruga muruga என்று நம்ம அப்பன் முருகனை நீங்கள் எவ்வளவு தடவை நினைக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சகல ஐஸ்வர்யமும் பெறுவீங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களை நீங்களும் நம்மளோடு சேர்ந்து சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. வேல் போற்றி. ஓம் உமையவள் மகனே போற்றி. ஓம் உலக நாயகனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. அருளே போற்றி. ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி போற்றி. முருகருக்கான போற்றி. முருகரின் மூல மந்திரம் ஓம் தத் புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத் புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால். யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால். பூமேல் மயல் போல் அறமெய் புணர்வீர். பூமேல் மயல் போல் அறமெய் புணர்வீர். நாமேல் நடவீர் நடவீர் இனியே. நாமேல் நடவீர் நடவீர் இனியே. ஓ muruga போற்றி. vel maral. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்தை நிலை காணும். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்கற விசைத்ததிர ஓடும். திரைகடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுத்தல் ஒளித்தவனர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். ஓ muruga போற்றி போற்றி. முருகரை நம்புங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம்.